நமது வீடியோவை பார்க்கும் அனைத்து தோழர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுற உங்கள் அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஓரிரு நாட்களுக்கு முன்பு கோவையில் நடந்த கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் பலாத்காரம், அதை பற்றி எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. பொதுமக்களாக நம்மளுடைய கருத்தையும் நம்ம தெரிவிக்கணுங்கிற அந்த ஒரு நோக்கத்தில் இந்த வீடியோ போடுறோம். முதல்ல அந்த பெண்ணுக்கு நம்முடைய வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறோம். அந்த பெண்ணு இதுலேருந்து மீண்டு பழைய நிலைமைக்கு வர்றதுக்கு ஆறுதலும் சொல்லுவோம், இறைவனிடத்தை பிரார்த்திப்போம். சரியா? அதுக்கு குற்ற செயலில் ஈடுபட்ட அந்த நபர்களையும் காவல்துறையின் நண்பர்கள் வந்து உடனடியாக சுட்டு அவர்களை பிடித்திருக்காங்க. காவல்துறைக்கு நம்ம நன்றியை இந்த நேரத்தில் தெரிவிக்கணும். ஏன்னாக்கா அதை காடம் காலம் கடத்தாமல் உடனடியாக அவங்கள சுட்டு அவங்கள பிடிச்சிருக்காங்க. அதுக்கு வந்து அவங்களுக்கு நன்றியை தெரிவிக்கணும். இது போன்ற சம்பவங்கள் நடக்காமல் இருக்கிறதுக்கு அடுத்த கட்டமாக என்ன செய்ய வேண்டுங்கிறதையும் முடிவு எடுக்கணும். இதுக்கு முக்கிய காரணமாக அவங்க தரப்பில் சொல்லக்கூடியது, அவங்க குடிபோதையில் இருந்தாங்க, அதனால தான் வந்து இந்த மாதிரி செயலில் ஈடுபட்டிருக்காங்க என்று ஒரு அது ஒரு காரணமாக சொல்கிறாங்க. ஆனால் அது மட்டும்லாம் காரணம் இல்லை. அதுக்கு ஆகையால் குடிபோதையில் செய்யறதுக்கு இந்த இது தூண்டுது. அப்போ அந்த குடிபோதையை தவிர்க்கக்கூடிய அளவில் என்ன நடவடிக்கை எடுக்கலாம்? அந்த குடிப்பழக்கத்தால் தான் நிறைய பாதிப்புகள் ஏற்படுத்துது. அதை நம்ம முதல்வர் அவர்கள் கொஞ்சம் கவனத்தில் எடுத்து அதை என்ன சரி பண்ணலாம், அந்த இதை இந்த மாதிரி குடிப்பழக்கத்தினால தான் நம்மளுடைய பேரை கெட்ட பேர் ஆகுதுங்கும் போது அதுக்கு ஒரு ஏதாவது ஒரு ஆய்வு செஞ்சு அதுக்குள்ள ஒரு முடிவு எடுக்கணும். ஏன்னா தமிழ்நாடு அரசு பெண்களுக்கான அரசுன்ட்டு நம்ம பெருமையாக சொல்கிறோங்கும் போது அந்த பெருமையாக சொல்கிறக்கூடிய அந்த இதை பேரை கெடுக்கிற விதமாக இந்த மாதிரி குடிப்பழக்கங்களால் நிறைய விஷயங்கள் நடக்குது. அப்போ அதுக்கு காரணமான அந்த குடிப்பழக்கத்தை ஏதாவது ஒரு வகையில் தடுக்கிறதுக்குள்ள முடிவு எடுங்க. முதல்வருக்கு நம்மளுடைய கோரிக்கையாக இதை வைக்கிறோம். அடுத்தது அக்கா வானதி சீனிவாசன் அவங்க வந்து நேற்று போராட்டம்லாம் பண்ணாங்க, தீபம் ஏற்றி. அவங்களுக்கு நம்ம இந்த நேரத்தில் வந்து பாராட்டு தெரிவிக்கணும். ஏன்டா ஒரு பெண்ணுக்காண்டி போராடுறாங்களே, ஆனால் அந்த போராட்டம் என்பது வந்து அந்த பொண்ணுக்கு பாதிக்கப்பட்ட பொண்ணுக்காண்டி இருக்க வேண்டுமே தவிர அரசியலுக்காகவும் அரசியல் நோக்கத்துக்காகவும் இருக்கக்கூடாது. அவங்களுக்கு இந்த நேரத்தில் இதை பதிவிடுறோம். ஏன்னாக்கா உங்களுடைய அரசியல் அவங்களுடைய அரசியல் உங்களுக்கு பிடிக்காம, உங்களுடைய அரசியல் அவங்களுக்கு பிடிக்காம, அதனால் இந்த மாதிரி போராட்டங்கள் நடத்தாமல் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நியாயம் கிடைக்கணுங்கிற அந்த அடிப்படையில் போராட்டம் நடத்துங்க. அதுதான் சிறந்தது. அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு பக்கபலமாக இருங்க. சரியா? அப்புறம் சுதந்திரம் அடைஞ்சி எழுபத்தஞ்சி வருஷம் ஆகியும் நம்ம நாட்டில் வந்து தனியாக பெண்கள் போகிறது கஷ்டம்தான். எந்த நேரத்தில் எப்போ எது நடக்குன்னு தெரியாது. அதுவும் இரவு நேரத்தில் தனிமையில் போகிறது ரொம்ப ஆபத்து. உங்களுக்கு முக்கியமான தேவைகள் இருந்தால், எமர்ஜென்சி, ஒரு மெடிக்கல் ஷாப் போகணும், ஹாஸ்பிட்டல் போகணும், பிள்ளைக்கு உள்ள பொருள்கள் வாங்க போகணும், முக்கியமான தேவைகளாக இருந்தால் தனியாக போங்க. அதில் யாருக்கும் மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா அந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு போய் தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. அப்படி போகும்போது கூட நீங்கள் ஒரு தற்காப்போடு போங்க. ஏன்னா யார் எந்த நேரத்தில் எது செய்கிறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. ஏன்டா நல்லவங்களாகவும் இருக்காங்க, கெட்டவங்களாகவும் இருக்கிறாங்க. இந்த மாதிரி குடிபோதையில் உள்ளவங்க என்ன எப்போ எது செய்கிறாங்கன்னு தெரியாது. அதனால் நம்ம ஜாக்கிரதையாக போக வேண்டியது நம்முடைய கடமை. இது எமர்ஜென்சி நேரத்தில் போக வேண்டியது. இது இல்லாமல் பெண்கள் வந்து அன்டைமில் வந்து வெளியே போகிறத தவிர்த்துங்க. அன்டைமில் போய் வெளியில் யாருமே இல்லாத இடத்துல ரீல்ஸ் போடுறது, யூடியூப்பில் சாங்ஸு போடுறது, இன்ஸ்டாகிராமில் பாட்டு பாடி டான்ஸ் ஆடுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் தனிமையில் போய் செஞ்சாக்கா நல்லா இருக்கும்ன்ட்டு செய்கிறாங்க. அதுவும் இரவு நேரத்தில் போய் தனிமையில் செய்கிறாங்க. இப்போ யாருமே ஆள் இல்லாத இடத்துல போய் செய்யும் போது இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அதிகமாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி தான் இந்த பிரச்சனையும் நடந்திருக்கு. அவங்க ஆண் நண்பரோட இரவு பதினோரு மணிக்கு மேலே தனிமையில் போய் உட்காந்து காரில் பேசிகிட்டு இருக்கும்போது தான் இந்த மாதிரி பிரச்சனை நடக்குது. அப்போ அவங்க வந்து இதை இந்த மாதிரி டைமெல்லாம் தவிர்த்து இருந்தாக்கா இந்த மாதிரி குற்றங்கள் நடக்கிறதுக்கு குறைவாக இருக்கும். ஆனால் குற்றம் செஞ்சது தவறு தவறு தான். அது தனிமையில் இருந்தாங்க இல்லைங்கிறது ரெண்டாவது பட்சம். குற்றம் செஞ்சது தவறு தான், அதில் நம்மளுக்கு மாற்று கருத்தே இல்லை. அவங்களுக்கு உள்ள தண்டனை கிடைக்கணுங்கிறதுலையும் மாற்று கருத்து இல்லை. இருந்தாலும் நம்மளும் அதில் சரியாக இருந்தோம்னாக்கா நம்ம இந்த நிலைமைக்கு ஆளாக இருக்க மாட்டோம். நேற்று அது நமக்கு பெரிய மனசு வருத்தமாக இருக்குது. ஏன்டா தனிமையில் போய் உட்காந்து பேசும்போது தான் இந்த மாதிரி சூழ்நிலை நடக்குது. கூட ஆள் இருந்தும் அவர் அவங்களுடைய சக நண்பர் ஆண் தோழர் இருந்தும் அவராலையும் அதை தடுக்க முடியாத சூழ்நிலை நடந்துருச்சு பாருங்கள். எதனால்? தனிமையில் இருந்ததுனால தான். அதே ஒரு நாலு பேர் உள்ள இடம், ஒரு பத்து பேர் கூட்டமாக உள்ள இடத்துல இரு உட்காந்து பேசுனீங்கன்னா இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்காது. அப்படியே நடக்கிறதுக்கு வாய்ப்பு வந்தாலும் கூட உள்ளவங்க, சுற்றி உள்ளவங்க உங்களை காப்பாற்ற வந்திருப்பாங்க. நீங்கள் தனிமையில் போய் உட்காந்து அந்த ஆண் நண்பரோட பேசும்போது தான் வந்து உங்களை இந்த மாதிரி செய்யும் போது அந்த ஆண் நண்பராலையும் தடுக்க முடியல, அவரையும் அடிச்சிருக்காங்க. அப்போ நம்ம வந்து முன் ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த மாதிரி விஷயத்துலேருந்து பெண்கள் பாதுகாப்பாக இருக்கணும். இரவில் தனியாக போகாதீங்க. உடனே இதை சொன்னாக்கா பெண்களுக்கு சுதந்திரம் இல்லையா? நீங்கள் பெண்களுக்கு சுதந்திரம்லாம் இருக்குது, தாராளமாக போகலாம் வரலாம். ஆனால் எங்கே போகணும் வரணுங்கிறது ஒரு வரையறை இருக்குது, அதுதான் முக்கியம். நீங்கள் எமர்ஜென் எமர்ஜென்சிக்காண்டி நீங்கள் வந்து மெடிக்கலுக்கோ ஹாஸ்பிட்டலுக்கோ போகிறத யாரும் குறை சொல்ல மாட்டாங்க. அதே இது ஒரு தனிமையில் போய் தனியாக உட்காந்து பேசும்போதோ அல்லது ரீல்ஸ் போடுறாங்கிற பேரில் டான்ஸ் ஆடி வீடியோ எடுக்கும் போதோ அப்போ அங்கே எதுவும் அசம்பாவிதம் நடந்தால் மக்கள் வந்து உங்களை தான் குறை சொல்லுவாங்க. அவன் குடிபோதையில் வந்தாங்கிறது ரெண்டாவது விஷயம், அவன் குடிபோதையில் வரான் வரலங்கிறதுலாம் ரெண்டாவது விஷயம். மக்கள் வந்து என்ன சொல்லுவாங்க, உங்களுக்கு ஏம்மா நைட்டில் இரவு நேரத்தில் தனிமையில் போய் டான்ஸ் ஆடுறீங்க, தனியாக உட்காந்து பேசுகிறீங்க இப்படி தான் கேட்பாங்க. ஆனால் நம்ம வந்து முன் ஜாக்கிரதையாக அதுக்குள்ளே ஏற்பாடாக நம்ம பார்த்துக்கணும். பெண்கள் வந்து ஜாக்கிரதையாக இருங்க. ஏன்டா பெண்கள் கற்பை வந்து பறி கொடுத்துட்டா திருப்பி வராது. அதுலேருந்து நம்ம மீண்டு வர்றதுக்கு பல காலங்கள் ஆகும். இப்போ இந்த பெண் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதுலேருந்து மீண்டு திரும்பி பழைய நிலைமைக்கு வந்து அவங்க அவங்களுடைய இதை வாழ்வாதாரத்தை மேற்கொள்கிறாங்கிறது பெரிய சிரமம். அவங்க வெளியே வர்றதுக்கே அவங்க யோசிப்பாங்க. அதையெல்லாம் தவிர்த்துட்டு கூடிய விரைவில் அந்த பெண் பழைய நிலைமைக்கு வரணும்னு நம்ம இறைவனிடம் பிரார்த்திப்போம். அவங்களுக்கும் இது ஒரு முன்னுதாரணமாக இருந்து இனி வரக்கூடிய காலங்களில் ஜாக்கிரதையாக நடக்கக்கூடியவங்களாக எல்லா பெண்களுமே இருக்கணுங்கிறது நம்முடைய வேண்டுகோள். நன்றி.